Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிய இளையோர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற நமது தமிழ்நாட்டின் சகோதரி கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சமூக அநீதியை இழைத்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் நம்ம இப்படி சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சாதி ரீதியாக செயல்படுதுன்னு நம்ம பல வீடியோக்கள் நம்ம பேசியிருக்கோம். அதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. அது என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம் வாங்க. அதாவது மக்களே, சமீப நாட்களாக நம்ம மேல வந்து ஒரு விமர்சனம், ஒரு குற்றச்சாட்டு, நமக்கு வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்படாதவர்கள் தொடர்ச்சியாக திமுக வந்து நீங்க கொஸ்டின் பண்ணிட்டே இருக்கீங்க, ரொம்ப கடுமையை விமர்சிக்கிறீங்க, தாவேக்காவுக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதாவது மக்களே, ஏன் மனசுக்குள்ள இருக்க ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்ததா இல்லையா? அதிமுக செய்கிற தவறுகளை சுட்டி காட்டியதா இல்லையா? போராட்டம் நடத்தியதா இல்லையா? அதெல்லாம் நம்ம ஆக ஓகோன்னு பாராட்டினோமா இல்லையா? எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னைக்கு ஓட்டு போட்டு நம்ம ஆட்சி கிட்டில உட்கார வச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆளுங்கட்சி ஆக்கிட்டோம். ஆனா அதிமுக என்னென்ன தவறெல்லாம் செஞ்சுச்சோ அதை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சிட்டு இருக்கு. அப்ப அதை வந்து சுட்டி காட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கா இல்லையா? இதை வந்து நம்ம செஞ்சா சில கொத்தடிமைங்க, பல கொத்தடிமைங்க, ஒரு சிலர் வந்து என்ன கொத்தடிமைனே தெரியாது, எந்த கட்சிக்கும் சார்பாகவும் பேச மாட்டாங்க. அவனுங்களும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளை விமர்சிக்கிறாங்க. அப்புறம் வழக்கம் போல 2 ரூபா சங்கிங்க, அப்புறம் நாம் தமிழர் ஜாம்பிகள், அவங்க கூட விமர்சிக்கட்டும். ஆனா அந்த ஜனநாயக சக்திகள் என்ற போர்வைக்குள் இருக்கக்கூடிய சில கொத்தடிமைகளும் வந்து நம்மளை இன்னைக்கு விமர்சிக்கிறாங்க. அதாவது ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டுறது தான் இங்க வந்து அனைவருக்கும் இருக்கக்கூடிய கடமை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்கள விமர்சிக்கணுமா கூடாதா? அவங்க செய்யற தப்பு வந்து சுட்டி காட்டணுமா இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி வந்துரும், பாசிச சக்தி உள்ள புகுந்துரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய அக்கிரமங்களை, அநீதிகளை வந்து முட்டு கொடுக்க முடியாம திணறிட்டு இருக்காங்க சில கொத்தடிமைங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம தங்கைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரு அநீதி என்பது எல்லோராலும் இன்னைக்கு கேள்வி கேட்கப்படுது. அதாவது மக்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி ஆசிய லெவல்ல, அந்த போட்டியில போய் தங்கம் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க சகோதரி கண்ணகி நகர் கார்த்திகா. எதற்காக வந்து இந்த கண்ணகி நகரை சேர்த்து நம்ம சொல்றோன்றதை நம்ம கடைசியா சொல்லுவோம். இப்ப இவங்களுக்கு வந்து அரசு சார்பில் வந்து ஒரு 25 லட்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம், ஓகேங்களா? ஏன் நீங்க திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசுன்னு சொல்லி நீங்களே உங்களை துதி பாடிக்கிறீங்க. இப்ப செஸ் போட்டியில் ஜெயிச்ச குகேஷுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தீங்க? 5 கோடி. அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்லல. அப்ப அவருக்கு கொடுத்த ஒரு பாதியாவது இங்க கொடுக்கணும்ல, அட்லீஸ்ட் ஒரு 2.5 கோடியாவது கொடுக்கணும்ல, அட்லீஸ்ட் ஒரு 1 கோடியாவது கொடுக்கணும்ல. அதை விட்டுவிட்டு 25 லட்சத்தை கொடுக்குறீங்க. அதாவது மக்களே, இந்த கபடி போட்டியில வந்து விளையாடுறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இந்த இப்ப கூட பைசன் படம் வந்துருக்கு, போய் பாருங்க. அதுல எவ்வளவு அரசியல் இருக்கு, நம்ம உடலை எந்த அளவுக்கு நம்ம தயாரா வச்சுக்கணும், அதுக்கு அவ்வளோ பொருளாதார சிக்கல் இருக்கு கபடிக்கு வந்து ரெடி ஆகுறதுக்கு. உடம்ப வலிமையா வச்சுக்கணும், அவ்வளோ நம்ம சாப்பிடணும், அவ்வளோ பொருளாதார சிக்கல் இருக்கு கபடி பிளேயர் ஆகுறதுல. இப்ப இந்த தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ ஒரு பெருமையை ஏற்படுத்தி கொடுத்த இந்த தங்கைக்கு வந்து ஏன் உங்களுக்கு இவ்வளோ ஒரு ஓர வஞ்சனை? ரொம்ப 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 கேவலமான வேலை இது. அதாவது மக்களே, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து தொடர்ச்சியாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பார். அதாவது பொம்மை முதலமைச்சர், அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, அதிகாரிங்க சொல்றதை வச்சுதான் ஆட்சி நடத்திட்டு இருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பார். இப்ப அது உண்மையான நமக்கு ஒரு சந்தேகம் எழுதா இல்லையா? சரி, அது சொல்றாங்க, எப்பா குகேஷுக்கு நம்ம 5 கோடி கொடுத்தோம், இப்ப இந்த பாப்பா பாவம் ரொம்ப புவர் ஃபேமிலி, ஒரு 2 கோடியை கூட கொடுக்கலாமேன்னு கூட ஏன் அவருக்கு தோணல? இது ஒரு பேசு பொருளா மாறுமா மாறாதா? இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன். அப்ப இன்னைக்கு எதிர்கட்சி கேள்வி கேட்குது, பல்வேறு நபர்கள் இன்னைக்கு கேள்வி கேட்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பல்வேறு தோழர்கள் வந்து தங்களுடைய முகநூல் பக்கத்துல எழுதுறாங்க. தொட்டதுக்கெல்லாம் நாங்கள் திராவிட மாடல், நாங்க சமூக நீதி மாடல், வெங்காய மாடல்னு நம்ம பெருமை பேசிக்கிறோம். ஆனா சமூக நீதியை எந்த இடத்துல நீங்க பின்பற்றிட்டு இருக்கீங்க சமீப நாட்களாக? தெருக்களில் இருக்க சாதி பேரை எடுக்கிறீங்க, இங்கிட்டு நீங்களே சாதி பேரை வச்சு ஒரு பாலத்தை திறக்கிறீங்க. இல்ல என்ன மாதிரியான போக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் தட்டு தடுமாறுகிறது, தட்டு தடுமாறுகிறது. ரொம்ப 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 ஒரு மோசமான ஆட்சியை வந்து மிகுந்த ஒரு மன வேதனையில நம்ம வீடியோ நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அதிமுக செஞ்ச தவறையெல்லாம் நாங்க சரி பண்ணோம்னு சொல்லி தான் நீங்க வந்தீங்க. அந்த ஒரு ஆசையில தான் நாங்களும் ஓட்டு போட்டு உங்களை உட்கார வச்சோம். ஆனா இன்னைக்கு நீங்க, அதாவது ஒரு வசனம் சொல்லுவாங்க, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்னு. அது திராவிட முன்னேற்ற கழகத்தின்னு எழுதின ஒரு வசனம் மாதிரிதான் இருக்குது. எதுவுமே மாறலையே. நீட்டை ஒழிப்போம் நீங்க ஒரே ஒளியா ஒழிச்சிட்டீங்க. இந்த இப்ப தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. அரச அடக்குமுறை பண்ணிட்டு இருக்கீங்க தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல. தொடர்ச்சியாக சமூக நீதி என்று வாய்க்கிலேயே பேசும் திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதினா என்னன்னு தெரியாத நிலைமைக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஆவுன்னா பிஜேபி உள்ள வந்துரும், RSS உள்ள வந்துரும்.
நம்ம ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறோம். இப்ப இதுக்கு முட்டு கொடுக்க முடியாம சில அந்த கைக்கூலி வாங்கிட்டு வேலை செய்யற சிலர் வந்து திணறாங்க. அதாவது மக்களே, நம்மெல்லாம் இன்னைக்கு யூடியூப் நடத்துறோம்னா நம்ம தன்னெழுச்சியா நம்ம நடத்துறோம். நம்ம யார்கிட்டையும் பணம் வாங்கிட்டோ இல்ல நம்ம யூடியூப்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், நம்ம அப்படியே பெரிய பிரபலம் ஆகணும்லாம் கிடையாது. பாக்குறோம் செய்தியை, ஊடகங்கள் பண்ற அயோக்கியத்தனம் நமக்கு தெரியுது. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு விஷயத்த பொதுமக்களுக்கு சொல்லணுன்ற ஒரு எண்ணத்துலதான் நம்மளாம் யூடியூப் ஆரம்பிச்சோமே தவிர, மற்றபடி நம்ம பேசி யார்ட்டையாவது பணம் வாங்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், விளம்பரம் பண்ணணும், இதெல்லாம் நம்முடைய நோக்கமே கிடையாது. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய தவறுகளை சரி பண்ணிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். மற்றபடி திராவிட முன்னேற்ற கழகம் அழிஞ்சு போகணும் ஒளிஞ்சு போகணும்லாம் நம்ம நினைக்கல. பார்த்தாலே தெரியுதுல்ல, இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கா இல்லையா அந்த விஷயம்? அதிமுகவை சேர்ந்த பல்வேறு அமைச்சர்கள் கேட்டிருக்காங்க, விசிகாவை சேர்ந்த பல்வேறு தோழர்கள் வந்து முகநூல் பக்கங்கள் எழுதிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா உளவுத்துறை என்ன செய்யுது? தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெருமை சேர்த்த ஒரு சகோதரிக்கு ஏன் உங்களுக்கு செய்யணுன்ற ஒரு மனசு வரல? யார் யாருக்கு என்னென்னமோ செய்யறோம். சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சத்தை நம்ம தூக்கி கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கிய ஒரு குடும்பம், கார்த்திகாவோட குடும்பம், அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு நல்ல நிதி கொடுத்தா என்ன பிரச்சனை உங்களுக்கு? எனவே சமூக நீதி என்பதை என்னன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திரும்ப தெரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா வாயை திறந்தாலே சமூக நீதி சமூக நீதினு உருட்டிட்டு தான் இருக்கீங்க. உண்மையான சமூக நீதி எங்க பின்பற்றிட்டு இருக்கீங்க? அங்க தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க, அங்க போலீஸை விட்டு அடக்குமுறை பண்றீங்க. சமூக நீதி என்னன்னு தயவு செஞ்சு தேடி படிங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இது ஏதோ இன்னைக்கு கார்த்திகா விஷயத்துல அவங்க பண்ணிட்டாங்கன்றதுக்காண்டி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக திமுக இருக்குன்னு நம்ம பேசல. தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒரு 5000 கோடி ரூபாய் நிதியை வந்து திருப்பி அனுப்பியிருக்கு யாரு? தமிழ்நாடு அரசு. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வளர்ச்சிக்காக ஒன்றிய அரசாங்கம் கொடுத்த நிதியை திருப்பி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்க இருக்க ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் அப்படியே BMW கார்ல தான் வராங்க, ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல தான் வராங்க. எல்லாம் பொருளாதாரத்துல வந்து தண்ணீரை அடைஞ்சிட்டாங்க. எவ்வளவு ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இன்னைக்கு எஜுகேஷன் லோன் வாங்கி கட்ட முடியாம இருக்காங்க. ஏன் அந்த நிதியை அதுக்கு யூஸ் பண்ணலாமே? இன்னமும் வீடு இல்லாம இருக்காங்க, இன்னமும் நிலம் இல்லாம இருக்காங்க. ஒரு உலகத்தின் மூத்த குடி, தமிழ் குடிகளில் மூத்த குடி, அந்த குடிகள் வந்து இன்னமும் ஒரு சென்ட் நிலம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நிலத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வந்து பிரச்சனைகளை பாருங்க. இதை ரஞ்சித்தோ ஏதாவது ஒரு ஜனநாயக சக்தியை கேட்டுட்டா அவங்கள போய் பிராண்டுவானுங்க இந்த 200 ரூபா ஊப்பிங்க. சோசியல் மீடியால உட்காந்து உடனே கமெண்ட் அடிக்கிறது. ஒரு தவறை வந்து சுட்டி காட்டினா அந்த தவறை சரி செஞ்சுக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு கூலிப்படையை ஏவி விட்டு கேள்வி கேட்கறவங்கள பூரா பிராண்டி விடுறது. இது என்ன மாதிரியான போக்கு? உள்ளபடியே கலைஞர் அவர்களை ஈடு செய்ய முடியாமல் ஸ்டாலின் அவர்கள் திணறுகிறார்கள். வெளிப்படையா சொல்ல போனா அதுதான்.
கலைஞர் இருந்த வரைக்கும் எந்த அமைச்சரும் இப்படி இருமாப்போடு செயல்பட்டதில்லை. ஒரு உடல் மொழி மிகுந்த ஒரு ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க இன்னைக்கு இருக்க அமைச்சர் பெருமக்கள். இதை நம்ம மட்டும் சொல்லல, அண்ணன் கொளத்தூர் மணியும் சொல்லியிருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சி அமைத்த பிறகு செய்த நடவடிக்கை என்ன? ஏதா ஒண்ணு. இப்ப ஆணவ கொலைக்கு வந்து தனிச்சட்டை இயற்றணும்னு பேசியிருக்கீங்க. அதுவே இப்ப தேர்தல் வரனால பேசிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா பேசியிருப்பீங்களா? 4.5 ஆண்டு காலம் என்ன பண்ணீங்க? எத்தனை ஆணவ கொலை நடந்துருச்சு? எனவே ஓட்டுக்காக என்ன வேணா செய்யலான்ற ஒரு இடத்துக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போயிட்டு இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வளர்ச்சியில் அக்கறை செலுத்துவதில்லை திராவிட முன்னேற்ற கழகம். வெளிப்படையா சொல்லணும்னா என்ன அக்கறை? எத்தனை ஆணவ கொலை நடந்துருச்சு? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னா நீலம்னு ஒரு மீடியா இருக்கு, சரிங்களா? பாரஞ்சித் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு ரொம்ப அருமையா. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை தேடி தேடி போய் அவருடைய பணத்தை செலவு பண்ணி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு ஒரு ஆவணப்படுத்துறாரு. உங்களுக்கு தெரியல, உங்களால பார்த்து கண்டுபிடிக்க முடியல, ஒடுக்கப்பட்ட மக்களா ரொம்ப ஜாலியா இருக்காங்க அப்படின்ற ஒரு நினைப்புல நீங்க இருக்கீங்க உங்க ஆட்சியின் கீழ். அப்படிலாம் கிடையாது. எங்கேயோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு மூலையில் வந்து தினந்தோறும் ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, நடந்துகிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்க உளவுத்துறைக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா மக்கள் இன்னமும் அல்லோலப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மக்களுடைய வாழ்வியலை மேம்படுத்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? இன்னைக்கு வந்து கார்த்திகா வந்து வந்திருக்காங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் சிரமப்பட்டு வந்திருக்க மாட்டாங்க. நமக்கு வெளிப்படையா தெரியுது மிகுந்த பொருளாதார நெருக்கடி. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே ஒரு கேவலமான ஒரு கட்டமைப்பு இருக்கு, சாதிங்கிற ஒரு கட்டமைப்பு. அதையும் தாண்டி அந்த சகோதரி இவ்வளவு தூரம் போயிருக்காங்க. அவங்களுக்கு உரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுங்கன்னு தானே நம்ம கேட்கிறோம். எல்லாத்தையும் கொடுக்குறீங்கல்ல. வெறுமனே சாராயம் குடிச்சு செத்தான் கொழுப்படுத்து அவனுக்கு 10 லட்சத்தை தூக்கி கொடுக்குறீங்க. இங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து கொடுத்த ஒரு சகோதரிக்கு செய்வதற்கு ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மனசு வரமாட்டேங்குது? மிகுந்த மிகுந்த ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயத்தை வந்து மறுபரிசீலனை பண்ணணும். குறைஞ்சபட்சம் ஒரு 1 கோடியாவது அவங்களுக்கு நீங்க கொடுத்துருக்கணும். அதுதான் அவங்க விளையாண்டதுக்கு ஒரு பெருமை. அவங்களை இன்னும் ஊக்கப்படுத்துறதுக்கு வேற என்ன செய்ய முடியும்? பொருளாதாரம் தானே இங்க முதன்மையான தேவையா இருக்கு. ஏன்னா அதான் ஓப்பனா சொல்ல போனா கபடிக்கு வந்து ரெடி ஆகுறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. பல்வேறு பொருளாதார சிக்கல்கள் இருக்கு. அதை சரி பண்ணிக்கிறதுக்கு தகுந்த பணம் தேவையில்ல. இன்னைக்கு வந்து அதை பிஜிஎம் போட்டு டெவலப் பண்ணிக்கிறீங்க உங்க ஐடி விங்ல. பாருங்க திராவிட மாடல் ஆட்சியில் வந்து எங்க சகோதரி போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்கன்னு.
எனவே திராவிட முன்னேற்ற கழகம் தங்கை கார்த்திகாவுக்கு குறைந்தபட்சம் 2 கோடியாவது கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இதே கண்ணகி நகரை சேர்ந்த பல்வேறு விளையாட்டு வீரர்கள் அங்க இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு கிராமங்களில் வந்து பல்வேறு இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுடைய விளையாட்டு திறனை மேம்படுத்த ஒரு தனி குழுவை அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.